இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைய திருப்பாடல் 40, 6வது திருவசனம். பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, எரி பலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். ஏன்? கடவுளுடைய வார்த்தையை கேளு, அவர் என்ன சொல்றாரோ அதை செய், அது போதும். இதுவே ஆண்டவருக்கான பலி. அவர் சொல்றதை கேட்டு நீ அப்படி நடந்தாலே போதும், எந்த பலியும் உனக்கு கடவுளுக்கு அவசியம் கிடையாது. பலியையும் காணிக்கையும் விரும்பவில்லை, எரி பலியும் பாவம் போக்கு பலியும் நீ கேட்கவில்லை. மாறாக என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுடைய திருவுளம் எதுவோ, அவருடைய விருப்பம் எதுவோ, அவருடைய ஆசை எதுவோ, அதை ஒரு மனிதன் நிறைவேற்றினாலே போதும், வேற எந்த பலியும் தேவையில்லை என்று இங்க திருப்பாடல் சொல்லுகிறது. இன்னும் பாருங்க பார்ப்போம். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கிறது. கடவுளுடைய சட்டத்திட்டங்கள் நீ உள்ளத்துல வச்சு அதை போல் நீ வாழ்ந்தாலே போதும், வேற எந்த பலியும் கடவுள் கேட்கல. ஓசை 6:6, பலிகளை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். பலி எனக்கு தேவை கிடையாது. இன்னொரு இடத்துல கடவுள் சொல்லுவார், நீ எகிப்திலிருந்து நான் உன்னை காப்பாத்தி கூட்டு வந்தனே, நீ எனக்கு என்ன பலி கொடுத்த? நீ எனக்கு என்ன பலி கொடுத்த? உன் பலி எதிர்பார்த்த நான் உன்னை காப்பாத்தி கூட்டு வந்தேன். நீ வச்சிருந்த அத்தனையும் நான் உனக்கு கொடுத்தவன் சொல்லிட்டு பைபிள் சொல்லுகிறேன். நீ வச்சுக்கிற அத்தனையும் நான் உனக்கு போட்ட பிச்சை. உன்னுடைய ஆடு மாடுகள், திராட்சை தோட்டங்கள், உன்னுடைய சொத்து சுகங்கள் அனைத்தும், இந்த கானான் தேசம் அனைத்தும் நான் உனக்கு கொடுத்தது. நான் கொடுத்ததிலேயே ஒரு துண்டு கிள்ளி போட்டு நீ எனக்கு பெரிய பக்திமான் நீ காட்டுகிறியா என்று விவிலியத்தில் யாவே ஆண்டவர் கேட்பார். எனவே கடவுள் கொடுத்ததுல ஒரு துண்டை தூக்கி அவற்றை தூக்கி போடுவதற்கு அது எவ்வளவு இழிவான செயல் தெரியுங்களா? அற்புதமான திருப்பாடல் திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க பார்ப்போம். பலிகளையும் காணிக்கைகளையும் நீர் விரும்பவில்லை, எரி பலியையும் பாவம் போக்கும் பலியும் நீர் கேட்கவில்லை. என் செவிகளை நீ திறந்து வச்சிருக்கிறீங்க. ஏன்? கடவுள் சொல்றதை கேட்கணும், அவர் சட்டத்திட்டத்தில் மனசுல இருக்கணும், இதான் மெயின். சரி, கடவுளுடைய திருவுளம் என்ன?
ஆனா நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, கடவுளுடைய திருவுளம் தான் என்ன, அவர் என்னதான் நமக்கு ஆசைப்படுறாரு, கடவுளுக்கு உண்மையான வழிபாடு எது? கடவுளை யாவே ஆண்டவர் என் பிள்ளை என்னை வணங்கணும்னு ஆசைப்படுறாரு. சரி, எப்படி வணங்கணும்? அற்புதமான ஒரு பகுதி எசாயா 58. உண்மையான நோன்பு நீங்க படிச்சு பாருங்க, தினமும் படிச்சு பாருங்க, தினம் படிப்பேன். இந்த பகுதி நான் வாசி பார்ப்பேன், என் மனசுல ஓடிக்கிட்டே இருந்த பகுதி. நான் சொல்லட்டுங்களா? நீங்க கேட்குறீங்க, நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்ட போது நீர் எங்களை கவனிக்காதது ஏன் என்கிறார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகிறீர்கள். என்ன வார்த்தை பாருங்க, புரியுதுங்களா? எசாயா 58, உண்மையான நோன்புங்கிற தலைப்பில் வருகிற அந்த பகுதி இது. நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகிறீர்கள். இன்னும் பாருங்க பார்ப்போம். உங்கள் வேலையாட்களை ஒடுக்குகிறீர்கள். இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கிறீர்கள். இன்று போல் உங்கள் நோன்பிருந்தால் உங்கள் குரல் விண்ணகத்திலே கேட்கப்படாது. நீ நோன்பு இருக்கிறியே, என்ன எதுக்கு நோன்பு இருக்கிற நீ? உன் ஆதாயத்துக்கு நீ நோன்பு இருக்கிற. உன்னை நீ பக்திமானா காட்டிக்கணும், நீ யோக்கியமானா காட்டிக்கணும் சொல்லி நோன்பு இருக்கிற நீ. கடவுளுக்கு உகந்த பிள்ளையா இருக்கணும் நோன்பு இருக்கிறியா நீ? இல்லையா? காவி உடுத்தி இந்த மாலை ஜவமாலை போட்டு 40 நாள் நோன்பு இருக்கிறோமே, எதுக்கு? 41வது நாள் இந்த 40 நாள் எதெல்லாம் விட்டுருந்தோமோ மொத்தமா செய்யறதுக்கு. உண்மையா இல்லையா? சிந்திச்சு பார்க்கணும். நான் பொய் சொல்றேன்னா, நான் உண்மை பேசுறேன்னா நீங்க சிந்திச்சு உங்க கையை விட்டுறேன், நீங்க யோசிச்சு பாருங்க, நடக்குதா இல்லையா? தவக்கால் நோன்பாகட்டும், இல்லை அன்னை மரியாளுக்கு ஒரு வேளாங்கண்ணிக்கு போறாங்க, ஒரு நோன்பு இருந்து போவாங்க, சந்தோஷம் மகிழ்ச்சி, அந்த நோன்பாகட்டும். 90% யோசிப்பாங்க பார்ப்போம். 40 நாள் இருக்கிற அந்த கட்டுப்பாடுகள் 41ஆம் நாளே இருக்கிறது கிடையாது. அதான் இங்க பாருங்க பார்ப்போம். அப்போ கடவுள் இன்னும் கேட்கிற பாருங்க பார்ப்போம். ஒருவன் தன்னை ஒடுக்கி கொள்ளும் நாளையா நான் நோன்பு நாளாக தெரிந்து கொள்வது? ஒருத்தன் தன்னை ஒடுக்க, தன்னையே அடக்கி ஒடுக்கி அப்படியே தலையை தொங்க போட்டு சோகமா போவோம். ஐயோ நோன்பு இருக்கும்போது பார்க்கணுமே, அப்படியே அவனுடைய பக்திமான், அட்டேங்கப்பா அட்டேங்கப்பா.
அப்படியே அப்படியே பக்தி பழமாக திகழ்வார்கள் அந்த 40 நாட்களும். இது இப்ப இல்லை, அப்பவே பைபிள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க பார்ப்போம். ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் எனக்கா நோன்பு நாளாக நான் தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலை போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? இன்னும் பாருங்க பார்ப்போம். இதையா நீங்கள் என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள்னு சொல்றீங்க நீங்க? இதுவா எனக்கு தேவையான நோன்பு? அவசியமே கிடையாது எனக்கு. அப்ப கடவுளுடைய திருவுளம் என்ன? நோன்புனா என்ன? நம்ம ஆண்டவருக்காக எதுக்கு கூடணும் நம்ம? இதையே தான் இயேசுவா புதிய ஏற்பாடு சொல்லுவார். நீ நோன்பு இருக்கும் நாளில் உன் முகத்தை கழுவு. நீ நோன்பு இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. நீ நோன்பு இருக்கும்போது என்ன பண்ணணும்? முகத்தை கழுவணும். உள்ள அறையில போய் தாப்பால் போட்டுக்கிட்டு அங்க போய் ஜபி. உன் ஜபம் அங்க போய் இருக்கட்டும். மறைவாய் உள்ளதை காணும் உன் தந்தையும் உனக்கு அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுப்பாருன்னு பைபிள் சொல்லுகிறது. சொல்லுதா இல்லையா? இங்க பாருங்க, விவசாயில பாருங்க பார்ப்போம். நீ உன்னையே மூஞ்செல்லாம் தொங்க போட்டுக்கின்னு வேஷம் போடாதே. இது ஆண்டவர் கேட்ட நோன்பு கிடையாது. அப்ப எதுதான் ஆண்டவர் கேட்ட நோன்பு? ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குல்ல, இங்க கீழே பாருங்க பார்ப்போம். கொடுமை தடைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணைகளை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தை உடைப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. ஒருத்தவனை அடிமையா வச்சுக்காத. அவன் இல்லாதப்பட்டவனா இருக்கலாம், பிச்சைக்காரனா கூட இருக்கலாம், வசதி இல்லாமல் இருக்கலாம் இல்லையா? ஒரு குடிசையில வைக்கணும் கூழ் குடிக்கிறவனா இருக்கலாம். அவன் யாரா இருந்தாலும் உனக்கு அடிமையா வச்சுக்காத அவனை. நீ தான் என்னமோ கடவுள் இருந்து அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்த மாதிரியும் இன்னொருத்தவன் சாக்கல் பிறந்ததுன்னு நினைக்காத. அடுத்த வழி அண்ணன் வந்து அடுத்த நுகத்தை அறுக்கணும். நுகம் என்றால் அடிமைத்தனம் அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ ஒருத்தவனை நீ அடிமையா வச்சிருக்காது. அது ஆண்டவருடைய திருவுளம். அது கீழே பாருங்க பார்ப்போம். பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும். உங்களுக்கு இருக்குதா? முடிஞ்ச வரைக்கும் 10 பேருக்கு ஒரு ரூபாய் சோறு போடு இல்லையா? பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், உங்கள் தங்க இடமில்லாதவர் வறியவரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும் பொழுது அவர்களுக்கு உடை கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்கள் முகத்தையே மறைத்து கொள்ளாமல் இருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. உங்கள் இனத்தாருக்கு உங்க முகத்தை மறைச்சிக்காத. நீ ஓ என்னண்டா ஓ மக்கள் முன்னாடி ரெண்டு முகத்தை நீ காட்டுறீங்க.
உன் என்ன உதாரணத்துக்கு ஒரு செய்தியும் சொல்றேன் பாருங்களேன். ஒரு சொந்தக்காரன் நம்ம வீட்டுக்கு வராரு வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ. யாராவது ஒருத்தர் ஒரு தூர சொந்த வராரு. வந்த உடனே என்ன பண்ணுவோம்? அவர் முகத்துக்கு நேரா, ஐயோ வாங்க வாங்க வாங்க, ஐயோ என்ன நீங்க எவ்வளோ நாள் கழிச்சு வந்துருக்கீங்க, வாங்க வாங்க உட்காருங்க, என்ன நீங்க அடிக்கடி வந்து போனால் தான் நமக்கு தெரியும், நமக்கு நீங்க என்ன அப்படி இப்படி என்ன பண்ணுவான் சொல்லு. அப்படியே வீட்டுக்குள்ளே போயிட்டு சனி எப்போ போவோன்னு தெரியல, ஒழிய கூட மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? உன் என்னண்டா உன் சொந்தக்காரன் ரெண்டு முகத்தை காட்டுறியா? உன் இனத்தாருக்கு உன் முகத்தை மறைச்சு எப்படி கேட்கிற? இப்ப இதுவாயா நோன்பு? இதுவா ஆண்டவருக்குரிய வாழ்க்கை? யோசிச்சு பார்க்கணும். இருக்கிறத பகிர்ந்து வாழ்வது தான் என் நோன்பு. ஏசப்பா பகிர்ந்து வாழலையா என்ன சொல்லி பாருங்க பார்ப்போம். தாங்கிட்ட அருளுடைய ஊற்று ஆண்டவர், அந்த அருளை அவர் பகிர்ந்து கொடுக்கலையா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம், சிந்திச்சு பார்க்கணும். ஸோ ஆண்டவர் விரும்புகிற நோன்பு நான் வாசிக்காரன் இல்லையா, இதுதான் ஆண்டவர் விரும்புகிற நோன்பு. இப்படி அவன் ஒருத்தன் வாழ்கிறானோ அவன் தான் கடவுளுடைய பிள்ளை. அதுதான் ஆண்டவருக்கான வாழ்க்கை. ஆனால் தொடக்க திருச்சபை காலத்திலே மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க? திருத்தூதர் பணி 4ஆம் அதிகாரம் வாசிக்கணும். அதில் அற்புதமான தொடக்க திருச்சபை காலத்துல மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க. திருத்தூதர் பணி 4வது அதிகாரம், சாரி 2ஆம் அதிகாரம், நம்பிக்கை கொண்டோரின் வாழ்க்கை முறை பாருங்க பார்ப்போம். அவர்கள் கிறிஸ்தவர்கள், கடவுள் இயேசப்பாவுடைய பிள்ளைகள், திருத்தூதர் கற்பித்தவற்றிலும் நட்புறவிலும் அப்பம் பிடுவதிலும் இறை வேண்டலிலும் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். திருத்தூதர் சொல்றதை கேட்டாங்க, நட்போடு இருந்தாங்க, அப்பம் பகிர்ந்து உண்டார்கள் இல்லையா? அப்புறம் பண்ணாங்க, விசுவாசத்துல உறுதியா இருந்தாங்க, கடவுளுக்கு பயந்து வாழ்ந்தார்கள். ஞாபகம் வச்சுக்கணும், அவருடைய அச்சம் நிலவியது. நம்பிக்கை கொண்ட அனைவரும் ஒன்றாயிருந்தார்கள். எந்த பாகுபாடும் அவங்க கிட்ட கிடையாது, எல்லாம் ஒன்னா இருந்தாங்க தொடக்க திருச்சபையில இல்லையா? அப்புறம் இன்னும் கீழே பாருங்க பார்ப்போம். எல்லா உடைமைகளையும் பொதுவாக வைத்திருந்தார்கள். நில புலன்களும் பிற உடைமைகளும் அவற்றை விற்று அவரவர் தேவைக்கு ஏற்ப பகிர்ந்து கொடுத்தார்கள். பணக்காரன் இருக்கிறான், அவன்கிட்ட இம்மா சொத்து சோகம் இருக்குது, அதை விற்று எப்ப ஏழை மக்கள் இருக்கிறாங்களா, இந்தாப்பா ஒரு வீடு கட்டிக்கு போ, இந்தா ஒன்று சாப்பிட்டு போ என்று தங்களிடம் இருக்கிறதை பகிர்ந்து வாழ்ந்தார்கள்.
பாருங்க பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஒரே மனத்தோராய், வார்த்தை நல்லா கவனிக்கணும், ஒரே மனத்தோராய் என்ன பண்ணாங்களாம்? அவர்கள் கோவிலில் கூடி வந்தார்கள். பேருவகையோடு எளிய உள்ளத்தோடும் வீடுகள் தோறும் அப்பத்தை பிட்டு உணவை பகிர்ந்து உண்டு வந்தார்கள். இந்த அப்பத்தை பிட்டு பகிர்ந்து உண்ணும் நிகழ்ச்சியை கிரீக்கில் அகாப்பே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரியா தமிழ் வார்த்தை அன்பு உணவு. அன்பு உணவு. இப்போ சின்ன நம்ம பாஷை சொல்லணும்னா, நம்ம சின்ன வயசுல விளையாட்டுருப்போம். நம்ம கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? டவுன்லலாம் இப்போலாம் நம்ம யோசிக்க முடியாது. அந்த காலத்தில் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன பிள்ளைகளை கூட்டாஞ்சோறு ஆக்குவாங்க. ஒரு 10 பிள்ளைங்க இருப்பாங்க. 10 பிள்ளைகளும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு வருவாங்க. ஒருத்தன் அரிசி கொண்டு வருவான், ஒருத்தன் புளி கொண்டு வருவான், ஒருத்தன் தூள் கொண்டு வருவான், என்னென்னமோ கொண்டு வருவாங்க. இது எல்லாத்தையும் போட்டு சமைப்பாங்க. பெருசாக சமைக்க முடியும், ஜம்மா செப்பு ஜம்மா தான் சமைப்பாங்க. சமைச்சிட்ட பிறகு ஏன்னா ஆளுக்கு வயிறு சாப்பிடுவாங்க கிடையாது. சும்மா ஒரு குட்டி ஸ்பூனில் அள்ளி ஆளுக்கு ஒரு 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 கரண்ட் தான் சாப்பிடுவாங்க. அதில் இருக்கிற மகிழ்ச்சி இருக்குது. நான் என் பொருளை கொண்டு வரேன், நீ உன் பொருளை கொண்டு வா, நீ உன் பொருளை கொண்டு வா, எல்லாம் சேர்ந்து கலந்து நம்மளாம் சாப்பிடுவோம். இதான் என் அன்பு உணவு, அகாப்பேன்னு கிரீக்ல சொல்லுவாங்க. அற்புதமான ஒரு நிகழ்வு இதெல்லாம். இதாங்க லூக்காங்க சொல்றாரு பாருங்க பார்ப்போம். எளிய உள்ளத்தோடு பேருவகையோடு வீடுகள் தோறும் அப்பத்தை பிட்டு உணவை பகிர்ந்து உண்டு வந்தார்கள். அவர்கள் கடவுளை போற்றி வந்தார்கள். எல்லா மக்களுடைய நல்லெண்ணத்தையும் பெற்றிருந்தார்கள். ஆண்டவர் தாம் மீட்டு கொண்டோரை நாள்தோறும் அவர்களோடு சேர்த்து கொண்டே வந்தார். இப்படித்தான் தொடக்க திருச்சபை காலத்திலே இருந்தது. பாகுபாடு கிடையாது, சண்டை சச்சரவு கிடையாது. அப்படியே இவ்வளவு மகிழ்ச்சியான கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையாக இருந்த அந்த தொடக்க கிறிஸ்துவ சமூகம், இந்த சமூகத்தை என்ன பண்றாரு? கொரிந்து நகரிலே தூய பவுல் கொண்டு போய் சேர்க்கிறார். ஆனால் நல்ல எண்ணத்தோட தான் பவுல் போய் இந்த விஷயத்தை போய் அங்கே போய் சேர்க்கிறாரு. ஆனால் அங்கே வாழ்ந்தவர்கள் எப்படி வாழ்றாங்க? நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன், நான் ராயப்பர் கேபாவை சேர்ந்தவன் என்று தங்களுக்குள்ளேயே கட்சி பாகுபாடு, பிரிவு. நான் பணக்காரன், நீ ஏழை, நான் அன்ன சாதி, நீ இந்த சாதி, நான் இப்படிப்பட்டவன், நான் இப்படிப்பட்டவன், நீ அப்படி, நீ ஓரம் ஒதுங்கி நில்லு, நீ இப்படி நில்லு என்று தங்களுக்குள்ளேயே பாகுபாடு பார்த்து கொண்டு இந்த அகாப்பே அன்பு உணவை உண்டார்கள்.
எப்படி உண்டாங்க பாருங்க பார்ப்போம். நீங்கள் ஒன்றாக கூடி வந்து உண்பது ஆண்டவருடைய திருவுணவு கிடையாது. எப்படி உண்றீங்க நீங்க? நீங்கள் கொண்டு வந்த உணவை மற்றவர்களுக்கு முன்பே உண்டு விடுகிறீர்கள். ஃபார் எக்ஸாம்பிள்ப்பா, நான் என்கிட்ட இருக்கப்பட்டவன், நான் என்கிட்ட காசு பணம் ஓவராகுது, நான் ஒரு நாளைக்கு பிரியாணி எட்டுன்னு வரேன் வச்சுக்கோங்க, சொல்கிறேன் ஒரு ஆத்து எட்டுன்னு வரேன். அதை என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணணும். எல்லாம் கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து எல்லா உணவையும் வச்சு ஆண்டவருக்காக ஜெபித்து ஆளுக்கு ஒரு வாய் தான் நான் கொண்டு வந்து நீ சாப்பிடு, நீ கொண்டு வந்து எனக்கு கொண்டு வந்தா சாப்பிடு. இதுதான் அன்பு உணவு. நீங்கள் கொண்டு வந்ததை இல்லையா நீங்களே திருடு போறதுக்கு எதுக்கு அன்பு உணவு? சொல்ல பாருங்க பார்ப்போங்க. நீங்கள் கொண்டு வந்த உணவை மற்றவர்களுக்கு முந்தைய நீங்கள் உண்டு விடுகிறீர்கள். சிலர் பசியா இருக்கிறார்கள், வந்து பசிய வயிறெறிஞ்சு ஒருத்தன் வெளியே போறாங்க. அது எப்படி? அது இதுவும் அன்பு உணவு? இன்னும் பாருங்க பார்ப்போம். சிலர் குடிவெறியராக இருக்கிறார்கள். இங்க வந்து என்ன பண்றீங்க? போசன பிரியனா இருக்கிற, தின்றதுக்குன்னே இங்க வர. இதுவா அன்பு உணவு? இதுவா அகாப்பே? இன்னும் பாருங்க பார்ப்போம். உண்பதற்கும் குடிப்பதற்கும் உங்கள் வீட்டிலேயே கூடி இதை செய்யலாமே. உங்கள் வீடு இல்லையா? எதுக்கு கோயிலில் கூடுற? தொழுகை கூடத்துக்கு எதுக்கு வர நீ? நீ தின்றது தான் உன்னுடைய குறிக்கோளை. வீட்டில் திண்டு போ. நீ பிரியாணி எட்டுன்னு வர, அதை வீட்டில் தின்ட்டு போ, இங்கே வர நீ. பவுல் கேட்கிறார். அல்லது என்ன பண்றீங்க? நீங்கள் கடவுளின் திருச்சபையை இழிவுபடுத்துகிறீர்கள். நீங்கள் இழிவுபடுத்துறீங்க. இது அன்பு உணவு. ஏசப்பா அன்பு உணவு உண்டார். எப்போ? ராவினவின் பொழுது, பெரிய ரா உணவின் பொழுது தன் உடம்பு ரத்தத்தையும் அவர் என்ன பண்ணாரு? ரத்தம் உணவாகவும் பானமாகவும் எடுத்து கொடுத்தாரு. அதான் அன்பு உணவு. தங்களை இருக்கிறதை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். ஏசப்பா எங்க ஏசப்பா கொடுத்தாரு. சொல்ல பாருங்க பார்ப்போம். அவர் காட்டி கொடுக்கிற அந்த இரவிலே தன் உடலை அப்பமாக எடுத்து கொடுத்தாரு. ரத்தத்தை ரசமா எடுத்து கொடுத்தாரு. மீட்பின் பொருளா எடுத்து கொடுத்தாரு. சாப்பிடுங்க. அதுதான் உண்மையான பகிர்வு. அதை விட்டு நீங்க கொண்டு வந்த பொருள் நீங்களே திண்டு போறதுக்கு, ஏழை எளிய மக்களை ஒடுக்குறதுக்கு, ஏழைகளை பசியா திருப்பி அனுப்புறதுக்கு எதுக்கு நோன்பு? எதுக்கு அன்பு உணவு? எதுக்கு அகாப்பே? ஒரு ஏழை மக்கள் இருக்கிறான்னா அவனை நீ பணக்கார அன்பு செய்யணும். உங்களோட இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கணும். அதான் அன்பு உணவு. அற்புதமான இன்னைக்கு நற்செய்தி பாருங்க பார்ப்போம். நூற்றுவ தலைவர் அவர் என்ன பண்ணார் பாருங்க. இங்க தன்னுடைய தொழிலாளிக்காக ஏசப்பா கிட்ட பரிந்து பேசுற பாருங்க பார்ப்போம்.
நூற்று தலைவர் ஒருவர், பணியாளர் ஒருவர் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். தங்கிட்ட வேலை செய்யற ஒருத்தன் வேலைக்காரன் உடம்பு முடியாம சாகிற இருக்கிறான். அவன் 100 பேருக்கு தலைவன், நூற்று தலைவன் அவன். ஏ ஒருத்தவன் தூக்கி போட்டு போடா என்று போயிருக்கலாம். ஆனா அதை செய்யல பாருங்க, அவன் செய்யல பாருங்க. அதை பாருங்க பார்ப்போம். சாகும் தருவாயில் இருந்தான். அவர் மீது தலைவர் மதிப்பு வைத்திருந்தான். அவன் தான் மனுஷன். சரி பாருங்க, மதிப்பு வைத்திருந்தார். என்கிட்ட உழைக்கிற மனுஷன் ஐயா, நீ இல்லாப்பட்டவனா கூட இரு, நீ பிச்சைக்கார பையனா இருயா, நீ தினமும் கஞ்சியும் கூழ் குடிக்கிறவனாரு, என்கிட்ட வேலை செய்யற என் தொழிலாளி, நான் உன்னை பார்த்துப்பேன். அதான் என் அன்பு. இங்கே பாருங்க பார்ப்போம். அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு யூதரின் மூப்பர்களை தங்களுடைய இயேசுகிட்ட அனுப்பி என்ன பண்றாங்க, தன்னுடைய இந்த ஊழியன் இந்த உடம்பு சரியாம இருக்கிறான் ஐயா, வந்து கொஞ்சம் அவனை காப்பாத்துங்க என்று ஆள் அனுப்பி விடுகிறார் நூற்று தலைவர் ஏசப்பா கிட்ட. ஏசப்பா ஆள் வராங்க. ஐயா, நூற்று தலைவர் வந்து எல்லாரும் மாதிரியும் கிடையாதுங்க ஐயா, நல்ல மனுஷன் அவரு. பாருங்க அப்போ அவர் எங்களுக்கு தொழுகை கூடத்தை கட்டி கொடுத்துருக்காரு, நல்ல மனுஷன், கோயில் கட்டி கொடுத்துருக்காரு, நல்ல மனுஷன். மற்றவங்களாம் கொடுமைப்படுத்து, இஸ்ரேல் மக்களை கொடுமைப்படுத்துவானுங்க. நூற்று தலைவன் யார்? ரோமை அவன் ஆபீசர். அவன் பண்ணுவான், இந்த ஏழைகள் மக்களை கொடுமைப்படுத்துவான், டார்ச்சர் பண்ணுவான், போட்டு நசுக்குவான் போட்டு. ஆனா இந்த ஆள் அப்படி கிடையாதுங்க. ஏசப்பா சொல்றாங்க பாருங்க. அப்போ அவர் நீர் உதவி செய்வதற்கு அவர் தகுதி உள்ளவரே, அவர் நம் மக்கள் மீது அன்பு கொண்டவர், எங்களுக்காக தொழுகை கூடமும் கட்டி கொடுத்துருக்காரு ஐயா. என்ன ஒரு அன்பு பாருங்க. பணக்காரன், ரோமையுடைய ஆபீசர் அவன், 100 பேருக்கு தலைவன் அவன், நூற்றுவ தலைவன். சொல்ற நல்ல மனுஷங்க, அவருக்கு நீங்க அந்த உதவியை செய்யலாம் என்று அவருடைய நூற்று தலைவருடைய ஆட்டை வந்து ஏசப்பா சொல்றாங்க. ஏசப்பா என்ன பண்றாரு, போறார். ஒரு தகவல், நூற்று தலைவர் தகவல் வருது பாருங்க. ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் வந்து குணம் கொடுக்க நான் தகுதி கிடையாது, நீங்களாம் மெஸ்ஸியாப்பா, நீங்க கடவுளுடைய பிள்ளை, நீங்க என் வீட்டுக்கு உங்க காலை என் வீட்டுல படம் வேணாம் வேணாம் வேணாம், இங்க இருந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயா, என்னுடைய ஊழியன் குணமடைவான். ஒரு யூதன் அல்லாத ஒருவன், ரோமை குடிமகன், ரோமையினுடைய அலுவலன், நூற்றுவ தலைவன் சொன்ன வார்த்தை தான் இன்னைக்கு நம்ம திருப்பள்ளி தர்மம் சொல்றோம். நம்ம ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் வர நான் தகுதியற்றவன், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும் என் ஊழியன் குணமடைவன் இந்த வார்த்தையை தான் நமக்கு ஜெபமா சொல்றோம் நம்ம இன்னைக்கு. சொல்ல பார்த்தீங்களா, இப்படி ஒரு நபரை நான் இஸ்ரவேல் கூட பார்த்து கிடையாதுயா. அவன் இஸ்ரவேல் மக்கள் கிடையாது, யூதன், அவன் ரோமை குடிமகன். அவங்க கிட்ட விசுவாசத்தை பாருங்க. அவனுடைய ஊழியன் உடம்பு சரியாம இருக்கிறான், நான் வரேன்னு சொல்றேன், வந்து குணப்படுத்துறதான் சொல்றேன் நான். ஆனா அப்பயும் சொல்றேன் பாருங்க, ஐயா நீ என் வீட்டுக்கு வரது எனக்கு தகுதி கிடையாதுயா, தகுதி கிடையாது, ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் ஊழியன் குணமடைவான் என்று. இயேசு சொல்ற வார்த்தையை பாருங்க பார்ப்போம். பின்தொடரும் மக்கள் கூட்டத்தினரை திரும்பி பார்த்து, இஸ்ரவேலிடத்தில் இத்தகைய நம்பிக்கை நான் கண்டதில்லை. அப்பேற்பட்ட விசுவாசம் இருக்கிறான் அவன். இது சொன்ன மாத்திரம் அங்கே ஊழியன் குணமடைகிறான். சகோதர சகோதரிகளே, தனக்காக தனக்கே இருக்கிற ஒருத்தவனை அன்பு செய்கிறான் நூற்று தலைவன். நான் கொரிந்து நகரில் என்ன பண்றாங்க பாருங்க பார்ப்போம். தனக்கே இருக்கிற நசுக்குகிறார்கள். எது ஆண்டவருக்கேற்ற வாழ்வு? Choice is yours. இயேசு சொல்வார் இல்லையா, எங்கே என் பெயரால் 2-3 பேர் கூடி இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருக்கிறேன். என் பெயரால கூடியிருக்கணும், எனக்கான காரியத்தை செய்ய கூடியிருக்கணும், சரிங்களா? அப்பதான் அந்த நீ கூடுறதுக்குன்னு அர்த்தம். அங்கே என்னுடைய பிரசனம் இருக்கணும்னா என்னுடைய வார்த்தை அங்கே இருக்கணும். புரியுதுங்களா? அதான் அங்கே சொல்றது ஒரு ஒரு நோன்புன்னு சொல்லலாம், ஒரு அன்பு உணவுன்னு சொல்லலாம். அதை விட்டுத்து நான் எனக்கு எனது என்ற அந்த ஒரு ஒரு திமிரோடு அந்த சுயநலத்தோடு நீ இப்போ ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்துருக்கிறன்னா, கடவுள் நீ திருப்பாடல் சொன்ன மாதிரி தான் நீ பாருங்க, திரும்ப வாசிக்காரன் பாருங்க பார்ப்போம். கடவுள் பலிகளையும் உன்னுடைய பலியையும் காணிக்க அவருக்கு தேவை கிடையாது. உன்னுடைய எரிப்பலியும் பாவம் போக்கு பலியும் அவருக்கு தேவை கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய செவிகளை அவர் திறந்து வைக்க சொல்றார். ஏன்? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதை மட்டும் நட. ஆண்டவர் வார்த்தை எது? பகிர்ந்து வாழ், ஏழை எளிய மக்களை ஒடுக்காது. இதுதான் ஆண்டவருடைய சொல்றது விருப்பம். இப்படி நீர் ஆண்டவருடைய வார்த்தையை உள்வாங்கி அதை கடைபிடிக்க நீ அகாப்பே அன்பு உணவு இந்த அமைப்பை அந்த நீ குழுவில் அமர்ந்தால் நீ அப்பதான் அது உண்மையான நோன்பாக, உண்மையான ஜெப வழிபாடாக இருக்கும் அது. அப்படி இல்லை என்றால் நான் யாரும் நிரூபிக்கணும், என்னுடைய திமிரு தென்னாவட்டை காட்டணும், நான் எனக்காக அகங்காரத்தை நான் என்னுடைய இருப்பை நான் உறுதி செய்யணும் அப்படின்னு நீ வந்து அந்த அகாப்பே அந்த அன்பு உணவுல ஒரு ஜபத்தில் உட்காந்துன்னா நிச்சயமாக ஆண்டோடைய பிரசனம் இருக்காது. அது ஆண்டோடைய பிரசனம் உள்ள ஒரு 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 குழுவாக ஒரு ஜப வழிபாடாக அது இருக்கவே இருக்காது. சிந்திப்போம். நாம் இந்த நூற்று தலைவரை போல பாகுபாடு பார்க்காமல் வாழ்கிறோமா? கொரிந்து நகரிலே பாகுபாடு பார்த்து மற்றவர்களை ஒடுக்கி கொண்டு வந்து தாங்களை தின்றுபிட்டு ஜம்முன்னு வெளியே போனாங்களே, அப்படி வாழணுமா? சாய்ஸ் is yours இல்லையா? தேர்ந்தெடுப்பது உங்கள் கையில். நன்றி, நாளை சந்திப்போம்.